ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் கடையில் நான் பெரிய மாஸ்டரு. இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வதக்கணும்னா பவுனு கலரில் வரணும். இந்த வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ பவுனு கலரில் வருது, நாக்கில் biryani வைக்கும் போது சும்மா சுல்லுன்னா வே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் வதக்கிட்டு இருக்கேன். பாருங்க,
அம்மா biryani சாப்பிட்றியா? சாப்பிடு.
அடிச்சிருவேன். ம்
கையை மறைக்காத, கையை ரெடி. சிக்கனை பீடா குட்டிமா புடி. ம் குட்டிமா, நீ ஒரு கடி கடிமா. எப்படி இருக்கு குட்டிமா biryani? சொல்லு, எப்படி இருக்கு? டேஸ்ட் வேறு லெவலா? நீ சொல்கிறா.
செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
ம் சாப்பிடு.
நமக்கு பேச வராதுண்ணே.
இல்லை, சாப்பாடு எப்படி இருந்துச்சு அதை மட்டும் சொல்லுங்க.
சாப்பாடு அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கு. biryani சூப்பராக இருக்கா? அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணே.
biryani சூப்பராக இருக்குண்ணா, அருமையாக இருக்குண்ணா.
நல்லா இருக்குல்ல? சரி, அண்ணனுக்கு சாப்பாடு வெயிட்டிங்கு வந்துடும்ண்ணா சாப்பாடு.
டேஸ்ட் நல்லா இருக்கு,
ஆனால் biryani அந்த கிரேவிலாம் நல்லா இருக்காண்ணே?
அருமையாக இருக்குண்ணா. எங்கேயுமே இது மாதிரி சாப்பிடல நான்.
நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டு டைம் சூப்பராக இருக்கு.
சிக்கன் பீஸ் சாப்பிட்டீங்களா? அது எப்படி சாப்பிட்டு பாருங்கள், அது எப்படி இருக்குது பாருங்கள்.
இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம் இரு, நீ பேச நீ பேசாத, நான் ரிவ்யூ எடுத்துட்டு இருக்கேன் வீடியோவில்.
சூப்பர்ண்ணா,
பேச.
நல்லா இருக்கு. ஓகே, தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
சூப்பராக இருக்கு.
ஐயோ அண்ணா
வேலை செய்கிறதுக்கு வந்தால் சம்சா தின்னுட்டு உட்காந்துருக்கீங்க காலையில்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஹோட்டலில் உள்ள மீன் குழம்பு சாப்பாடுக்கும் பிரியாணிக்கும் பார்த்தீங்கன்னா காய்கறி வெட்டிட்டு இருக்காங்க.
இந்த அம்மா தான் வந்து
இருக்கிறாங்க ஒரு
இது என்னோட என்னை பெத்தெடுத்த இந்த அளவுக்கு இந்த நிலைமைக்கு மோசமாக்கணும் எங்கள் அம்மா. அவங்க தான் மீன் குழம்பு சாப்பாடு வைக்கிறாங்க. இதையும் சாப்பிட்டுட்டு ரொம்ப பேர் நல்லா இருக்குன்றாங்க. அதுதான் கொஞ்சம் கொடுமையாக இருக்குது. எப்படி தான் இருக்குது?
நான் அருமையாக இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது. எங்கேருந்து தவறீங்க நீங்கள்?
நான் திருநெல்வேலிலேருந்து வரேன்.
திருநெல்வேலியில். எப்படி ஹோட்டலில் ரோட்டில் பார்த்துட்டு வந்தீங்களா இல்லை யாரும் சொன்னாங்களா?
ஆள் சொன்னாங்க, அங்கே போங்க எல்லாம் நல்லாயிருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்குன்ட்டு. அவங்க சொன்ன மாதிரியே சாப்பாடு இருக்கா இல்லை வித்தியாசமாக இருக்காத்தா?
இல்லை, அதே மாதிரி தான் அருமையாக இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு.
எல்லாம் அருமையாக இருக்குது. வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்காத்தா?
அதையும் தாண்டி
அதையும் தாண்டி சூப்பர் தா, சூப்பர் தா. எப்படி தான் இருக்கு மீன்? நல்லா இருக்கா?
ஆ நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குல்ல தா?
இதான் தால்ச்சாக்குள்ள வாழைக்காய். இப்போ நம்ம செஞ்ச ச biryani யை நம்மளே வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். சிக்கன் பீஸு கொஞ்சோண்டு biryani இப்படி வச்சுருவோம். சிக்கன் பீஸு ஒரு சைடில் அங்கே மீன் சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சைடு நம்மளோட biryani யை போட போகிறோம். இன்றைக்கி மாஸ்டர் யார்? நானும் இவர் யார்? ரெண்டு பேரும் தானே? ரெண்டு பேரும் தான் biryani மாஸ்டர். இன்னைக்கு biryani போட்டுருவோமா? biryani போட்டுருவோமா? ஆ biryani போட்டுருவோம். biryani போடணும்னு நினச்சேன், அப்புறம் ஓனர் அம்மா நானே போடுறேன்றாங்க. சரி பரவாயில்ல, யார் போட்டாலும் நான் biryani biryani யாக இருந்தால் பரவாயில்ல.
இப்படி வேணாமா?
ராஜாக்களுக்கு விசிற மாதிரிலாம் விசிறீங்க. ஆமாம், நம்ம பட்டை, ஏலக்காய், பூவு போட்டுரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு கிலோ வெங்காயம் போட போகிறோம். போட்டாச்சு, வதங்கிட்டு இருக்கு வெங்காயம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடுக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. இது சாதம், மீன் குழம்பு எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க.
ம் போடு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தயிர் ஊற்றுறோம்.
புதினா எங்க? அம்மா புதினா
வதங்கிட போகுது.
புதினா
கருவேப்பிலை ஒரு கொத்து வந்துருந்துச்சு.
அதில் சிக்கனுக்கா புலவுக்கா? தால்ச்சா. இது புலவு சாப்பாடுக்கு. அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? லெமன் புளிய போகிறோம். லெமன் புளி ஆ இப்போ தொடு தொடு தொடு. எப்படின்னா எப்படி உப்பு உரப்பெல்லாம்.
நல்லா இருக்கு. எல்லாம் கரெக்டாக.
இங்கே புலவு சாப்பாடு ரெடி. தால்ச்சா பக்கத்தில் தால்ச்சா ரெடியாக இருக்குது. எல்லாமே விறகு அடுப்பு தான் நம்ம இந்த இடத்துல சமைக்கிறதெல்லாம். இப்போ நம்ம மேலே வந்து சாப்பாட்டுக்கு மேலே அடுக்கணும். கீழே கிண்ணம் உடஞ்சிரும், ஜாக்கு ஜர்ப்பு ஆயிரும்.
கொஞ்சம்
ட்ரைனிங் எடுக்கணும்.
சாம்பாருமா சிக்கன் கிரேவிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. புலவு சாப்பாடு, சிக்கன் கிரேவி. இந்த அடுப்பு வானத்தை பார்க்குதே.
கல்லாக்குள்ள போட்டிருக்கேன்.
கட்டையாரில் உள்ள விட்டு
கடையில் சாப்பாடு என்னென்ன நல்லாயிருக்கும்?
எல்லாமே எல்லாமே
எல்லாமே நல்லா இருக்குமா? ஆ, உனக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன அந்த கடையில்?
உனக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் என்ன? biryani,
ஆ, வேற?
மிளகு.
biryani புலவு தான் உனக்கு பிடிக்கும். சார் உங்களுக்கு?
எனக்கு மீன் குழம்பு, புலவு, biryani.
ஆ, மூணுமே பிடிக்கும். ஓகே, பிரிச்சுருவோம். பீஸ் வந்துருச்சுல. அப்படியே நெய் அப்படியே மலைச்சாறு மாதிரி அப்படியே தூ விட்டுருவோம். என்னடா ரெடி பண்ணுறா?
கனவா வறுவல்.
கனவா வறுவலா கிரேவியா?
கிரேவியா என்னன்னு எனக்கு
சூப்பராக இருக்க குழம்பெல்லாம் எங்கள் அம்மா
சூப்பராக இருக்கு. ஆத்தா குழம்பு நல்லாவே இருக்க மாட்டேங்குது வர வர. மீன் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டால் மேலே மிதக்கும், அதோட குழம்பு இறக்கிடலாம். ஃபஸ்ட்டு சாப்பாடு வடிச்சிருவோம். அப்போ தேவைப்படுற அளவுக்கு இந்த சின்ன ஒரு குண்டை வச்சுட்டு இப்படியே சமைச்சு இப்படியே சுட சுட சாப்பாடோட கொடுப்போம் அந்த விறகு அடுப்பு மூலிமா.
அது
இது நம்ம கடையோட ஓலைப்பொட்டி சாப்பாடு, பனை ஓலைப்பட் பனை ஓலைப்பொட்டி சாப்பாடு. ம், போட்டு மாட்டுங்க. எங்கே தம்பி கூட்டு பொரியல் வை. இந்தாங்க அதான் வாங்கிட்டான். சூப்பராக இருக்கும், அப்படியே கொட்டி விட்டு சாப்பிடுங்க. ஆ, சாப்பாடு நிறைய நிறையா இருக்குது சாப்பாடு.
இது எங்கள் நாலு பேருக்கு கரெக்டாக இருக்குங்க. ஆமாம், உங்கள் மில்லி எடுத்துக்கோங்க.
ஆ சரி, ஏன்னா சாப்பாடு எப்படின்னு இருக்குது?
அருமையாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கும்.
அருமையாக இருக்குது. தம்பி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? சரி சரி. இது உங்கள் ஊரில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுவீங்கண்ணா?
இது நெய் சோறு.
நெய் சோறு. அது இங்கே வந்து புலாவு புலாவு சாப்பாடுன்னு சொல்லுவோம்.
ஆ, இல்லை, pottisoru ன்னு சொல்கிறது.
pottisoru நல்லா இருக்குல்ல?
அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. சார் சாப்பாடு எப்படி சார் இருக்குது? நீங்கள் biryani சாப்பிட்றீங்க, எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. சிஸ்டர் நீங்கள் வந்து மீன் குழம்பும் சாப்பிட்றீங்க, சாம்பாரும் சாப்பிட்றீங்க, ரெண்டுமே எப்படி டேஸ்ட்டு? எங்கேருந்து வரீங்க நீங்கள்? பாண்டிச்சேரி. டேஸ்ட் ஓகேவா?
நல்லா இருக்கு. சின்ன தம்பி எப்படி இருக்குது சாப்பாடு? biryani நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? ஆமாம், நீங்கள் சைவ சாப்பாடு சாப்பிட்டீங்க, எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. எப்படிம்மா இருக்குது? ஹோட்டல் மாதிரி இருக்கா இல்லை வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கா? வீட்டு சாப்பாடு மாதிரி. சாம்பார், வத்த குழம்பு எல்லாமே வாங்கிட்டீங்க, எல்லாம் நல்லா இருக்குது. சரிங்கம்மா. ஒன்றரைம்மா. Good morning. Good morning. ஆ, இவங்க தான் நம்ம கம்பு ஹோட்டலோட ஓனரு. நம்ம ஹோட்டலோட நேம் பார்த்தீங்கன்னா Nagore Andavar mess. சைவம் அசைவம் அசல் வீட்டு சுவையில் இருக்கும். நம்ம ஹோட்டலில் ஃபோட்டோவில் காமிக்கிறது எல்லாமே இருக்கும். ம் போதும் கனவா. ம் போதும். இப்போ நம்ம செஞ்ச ச biryani யை நம்மளே வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். சிக்கன் பீஸு கொஞ்சோண்டு biryani இப்படி வச்சுருவோம். சிக்கன் பீஸு கொஞ்சம் நம்ம நல்லா இருக்குன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆனால் நம்மளே சொன்னால் நம்ப மாட்டீங்களா? அவ்வளோங்க. அம்மா செஞ்ச மீனை சாப்பிடுவோம். மீன் வேறு லெவலில். கனவா அல்டிமேட்டாக இருக்குது. கொஞ்சம் biryani க்கு தாளிச்சா ஊற்றுங்களேன், கொஞ்சம் தாளிச்சா இல்லாட்டி ஏதாச்சும் இது கொடுங்க கிரேவி.
நம்மளோட ஹோட்டலில் வந்து எல்லா சாப்பாடும் நல்லா இருக்கும்னு நம்ம சொல்கிறதோட இப்போ வந்து சாப்பிட்டவங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி வரணும் அப்படின்ட்டு நீங்கள் முன்னாடியே சொன்னீங்கன்னா, உங்களுக்கு கடல் உணவில் என்னென்ன பிடிக்குமோ அதை சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் டேஸ்டியாக வேறு லெவலாக செஞ்சு வைக்கலாம். ஏன்னா நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக இருக்கும். நம்ம biryani யை வச்சு நல்லா வளைச்சி சாத்தி கட்டியாச்சு. சப்போஸ் நிறைய பேர் பார்ப்பீங்க, வயிற்ற வலிக்கும், பரவாயில்ல. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் இது மாதிரி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டில் தான் நம்ம மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போடலாம். கண்டிப்பாக நம்ம ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு இதேமாதிரி சொல்லுங்கள்.